Friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட அன்பு உங்களுக்கான ஸ்பெசிஃபிக் பர்சனுக்கு புரியலை, ஏதோ ஒரு ரீசன்னால் உங்களை வேண்டான்னு சொல்கிறாங்க, ஏதோ ஒரு காரணத்தினால உங்களை விட்டு விலகி போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நல்லா போயிட்டு இருந்துச்சு ரிலேஷன்ஷிப், சடனாக இந்த ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்ததுனால நாங்கள் பிரிஞ்சிட்டோம் அப்படின்னு நினைக்கிறவங்களாகட்டும், இல்லை புதுசாக லவ்வை அட்ராக்ட் பண்ணுறவங்களாகட்டும், யாராக இருந்தாலும் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக எப்பேற்பட்ட ரிலேஷன்ஷிப்பையும் உங்களால் ஈஸியாக கொண்டு வர முடியும். அதுக்கு இந்த ஒரு சைக்காலஜிக்கல் டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் 21 days relationship workshop, job, money, ப்ரெக்னன்சின்னு சொல்லிட்டு எல்லா கோலுக்குமே தனித்தனியாக ஒர்க் ஷாப் இருக்குது. அது கூடவே பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஹீலிங், விஷுவலைசேஷன் அண்ட் நம்மளோட கோல் ரிலேட்டடான சப்லிமினல் மியூசிக்கும் நான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பெய்டு சர்வீசஸ் மட்டும்தான். நீங்கள் அமௌண்ட் பே பண்ணி கிளாஸ் ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு இன்ட்ரெஸ்டடாக இருக்கிறவங்க மட்டும் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப்பை அட்ராக்ட் பண்ணும்போது எமோஷ்னல் இன்டெலிஜென்ஸும் சைக்காலஜிக்கல் ஃபேக்ட்ஸும் ரொம்பவே முக்கியம். ஏன் அப்படின்னா நம்ம பாசிட்டிவாக இருந்தால் நமக்கான பர்சனை நம்ம பாசிட்டிவாக அட்ராக்ட் பண்ண முடியும். ஆனால் நம்ம பாசிட்டிவாக இருக்கிறதுக்கே நம்மளோட சைக்காலஜி ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சைக்காலஜி ஸ்ட்ராங்காக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நமக்கான வைப்ரேஷனை நம்ம அதிகப்படுத்தி நமக்கான பர்சனை நம்ம ஈஸியாக அட்ராக்ட் பண்ண முடியும். ஏன் நான் இங்கே சைக்காலஜியை பற்றி யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கோலுக்குமே இப்போது ஜாப் ஆகட்டும், மணி ஆகட்டும், அது மட்டும் இல்லாமல் வேறு ஏதாவது விஷயம் நீங்கள் அட்ராக்ட் பண்ணுறீங்கன்னா அதுக்குமே சைக்காலஜி ரொம்ப முக்கியம். அதை பற்றின நம்பிக்கை, அதை பற்றின எண்ணங்கள், அதை பற்றின ஆட்டிடியூட் உங்களுக்கு எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் உங்கள் வைப்ரேஷன் இருக்கும். ஸோ லவ்வை அட்ராக்ட் பண்ணுறப்போ சைக்காலஜி ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து பர்சன் டு பர்சன் மாறும். அதாவது அந்த காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு ஒரு சைக்காலஜி, ஆண்களுக்கு ஒரு சைக்காலஜின்னு வச்சுருந்தாங்க. ஆனால் இப்போ வளர்ந்து வர உலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்குள்ள ஆண்களுக்கான கேரக்டர்ஸும் இருக்குது, ஆண்களுக்குள்ளே பார்த்திங்கன்னா பெண்களுக்கான கேரக்டர்ஸும் இருக்குது. எப்படி அப்படின்னு பார்த்திங்கன்னா பெண்கள் அப்படிங்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்துலேருந்தே அமைதியானவங்க, தியாக மனப்பான்மையோடு இருக்கணும், குடும்பத்தோடு சேர்ந்து வாழணும் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. ஆண்கள் அப்படிங்கிறவங்க லீடர்ஷிப் குவாலிட்டிஸ், ஆட்டிடியூட், பிஸ்னஸ் அந்த மாதிரி மைண்ட் செட்டு, சக்ஸஸ் அந்த மாதிரி மைண்ட் செட்டில் இருந்தாங்க. இப்போ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஆண்கள் பெண்கள் சமம் அப்படிங்கிற ஆயிட்டு வர இந்த உலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆண்களுக்குள்ளாரையும் ஒரு விதமான தியாக மனப்பான்மை, சாக்ரிஃபைஸ் பண்ணுறது, குடும்பம் சார்ந்த உணர்வுகள் வந்துருச்சு. பெண்களுக்குள்ளாரையும் பார்த்திங்கன்னா லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் வந்துருச்சு, நிறையா ஆட்டிடியூட் அந்த மாதிரி இருக்கும்போது இங்கே நிறையா வேறுபடுது. ஸோ அந்த காரணத்தினால தான் சில பேர்த்தினால வந்து அவங்களுக்கான ரிலேஷன்ஷிப்பை வந்து அட்ராக்ட் பண்ண முடியல. இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு ரிலேஷன்ஷிப்புக்கு ரொம்ப முக்கியம். உங்களுக்கான பர்சனுக்குன்னு ஒரு கேரக்டருக்கு இருக்கும். அந்த கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது மட்டும்தான் உங்களால் உங்களுக்கான விஷயத்தை நீங்கள் அடைய முடியும். நான் நோ கான்டாக்ட் பற்றி சொன்ன உடனே எல்லாருமே நோ கான்டாக்ட் அப்ளை பண்ணுறீங்க. ஆனால் அதில் அந்த நோ கான்டாக்ட் பீரியடில் உங்கள் சைக்காலஜி எந்த அளவுக்கு டெவலப் ஆகுதோ, நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ பாசிட்டிவாக மாறுறீங்க, உங்களுக்குள்ளே என்னென்ன சேஞ்சஸ் கொண்டு வரீங்களோ அதுக்கேற்ற மாதிரி சீக்கிரமாக ரிசல்ட்ஸ் நடக்கும். நிறையா பேர் என்னென்னா சொல்கிற மெத்தட்ஸ் கரெக்டாக ஃபாலோ பண்ணாமல் ரிசல்ட் வரல அப்படின்னு நிற்கிறாங்க.
இன்னும் சில விஷயம் என்னென்னா, அங்கே சுச்சுவேஷன்ஸ் கிரிட்டிக்கலாக மாறும்போது அவங்களால அங்கே பாசிட்டிவாக இருக்க முடியல. இதுதான் நிறைய பேர் வந்து ஹேண்டில் பண்ணுற விஷயம். நான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கிட்ட பார்க்குற விஷயம் என்னென்னா, நான் வந்து ஒரு மாதிரி இருக்கேன், ஆனால் அவங்களுக்கு ஏன் அந்த மாதிரி உணர்வுகள் புரியறதில்ல, நான் கொடுக்குற லவ் ஏன் அவங்களுக்கு புரியறதில்லன்னு கேட்குறாங்க. இங்கே மெயினான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே எல்லாருமே தனித்தனியான இண்டிவிஜுவல்ஸ், எல்லாருமே தனித்தனியான சூழ்நிலைகளை ஹேண்டில் பண்ணிகிட்டு இருக்கோம். மேபி உங்கள் பர்சன் இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் இருந்து பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணுறது உங்களுக்கு கரெக்டாக கூட தோணலாம் சம்டைம்ஸ். அதே மாதிரி அவங்க நீங்கள் இருக்கிற சூழ்நிலையில இருந்து பார்த்தாங்கன்னா தான் உங்கள் சூழ்நிலை புரியும். நீங்கள் நினச்சிருப்பீங்கள்ல, என்னோடய வலி எனக்கு அவங்களுக்கு புரியவே புரியாதா, என்கிட்ட வந்து அவங்க பேச மாட்டாங்களா, எனக்காக எந்த ஸ்டெப்பும் எடுக்க மாட்டாங்களா அப்படின்னு நிறையா கொஷின்ஸ் உங்களுக்கு வந்திருக்கலாம். அதுக்கு எல்லாமே ரீசன் என்ன அப்படின்னா, அவங்க வேறு எனர்ஜியில் இருக்காங்க, அவங்க வேறு தனிப்பட்ட சூழ்நிலைகளை ஹேண்டில் பண்ணிகிட்ருக்காங்க அப்படிங்கிறது தான் அங்கே அர்த்தம். அதுவும் லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப், அதாவது ஃபோனில் தான் உங்களுக்கு கான்டாக்ட் இருக்குது, நேரில் பார்த்துக்க முடியாத சூழ்நிலை இருந்தது அப்படின்னா இன்னுமே ரொம்ப கஷ்டம். ஏன் அப்படின்னா அவங்க ஃபோன்லேயே பேச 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 என்ன ஆகுதுன்னா, உங்கள் சூழ்நிலை வந்து அவங்களுக்கு புரியறதில்ல, அவங்க என்ன சுச்சுவேஷன் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்கன்னு உங்களுக்கு புரியறதில்ல, பேசுகிற எல்லாமே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காக போகுது. ஒரு கட்டத்தில் என்னன்னா ரெண்டு பேருமே தனித்தனியாக ஸ்ட்ரெஸ் ஆகுறீங்க, தனித்தனியாக கோவப்பட்டுக்கிறீங்க, தனித்தனியாக காயங்களை அனுபவிக்கிறீங்க. ஸோ என்ன அப்படின்னா, அவங்களுக்கும் ஒரு தனியான சூழ்நிலைகள் இருக்கும், அவங்க தனியாக ஹேண்டில் பண்ணி அது வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழும்போது சந்தோஷமான வாழ்க்கையை வாழலாம்னு சொல்லி நீங்கள் முடிவெடுக்கணும். ஏன் அப்படின்னா உங்களுக்கும் தனியாக ஹீலிங் தேவை, அவங்களுக்கும் தனியாக தேவை. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து ஹீல் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ அதுக்கு மெயினான முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொறுமை. பொறுமை இருந்தால் மட்டும்தான் உங்கள் ரிலேஷன்ஷிப்பை வந்து நீங்கள் ஹீல் பண்ணி அதை லைஃப் லாங் கொண்டு போக முடியும். ஜஸ்ட் நீங்கள் அவங்கள அட்ராக்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஹாப்பினஸ் வராது. அதை லைஃப் லாங் ஹாப்பியாக வாழ்ந்து இந்த சமூகத்துக்கே ஒரு முன்னோடியாக இருந்து உங்களால் இந்த சமூகத்துக்கு நல்லது நடக்கும்போது மட்டும்தான் நீங்கள் அந்த ஹாப்பினஸை உணர முடியும். ஸோ அதுக்காக உங்களோட சைக்காலஜி என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உங்களை டெவலப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்தால் நீங்கள் ஹாப்பியாக இருப்பீங்க, எப்படி இருந்தால் உங்களை நீங்களே அக்செப்ட் பண்ணிப்பீங்க. அதாவது என்னென்னா, நான் எப்பவுமே சொல்கிற விஷயம், உங்களுக்கான லவ்வை உங்களுக்குள்ளே தேடுங்க. உங்களை நீங்கள் ஃபுல்லாக லவ் பண்ணுங்கள். உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் உங்களை நீங்களே ரசிங்க. அப்படி எப்போ ரசிக்க முடியுதோ அப்போ நீங்கள் கரெக்டான ஆட்டிடியூடுக்கு வந்துட்டீங்கன்னு அர்த்தம். கரெக்ட் டைமுக்கு சாப்பிட்றது, உங்களை கேர் பண்ணிக்கிறது, உங்களை நீங்கள் சந்தோஷமாக வச்சுக்கிறது, இப்படியெல்லாம் இருந்தீங்கனாலே உங்களை நீங்கள் வந்து டெவலப் பண்ணிட்டீங்க, உங்களுக்குள்ளே செல்ஃப் லவ் வந்துருச்சுன்னு அர்த்தம். அந்த டைமில் நீங்கள் உங்களோட ஸ்பெசிஃபிக் பர்சன் கிட்டேருந்து லவ்வை எதிர்பார்க்கவே மாட்டீங்க, ஜஸ்ட்டு லவ்வை ஷேர் தான் பண்ணிப்பீங்க. ஸோ நீங்கள் கொடுக்குற இடத்துல இருந்துட்டீங்க அப்படின்னாலே உங்களோட வேல்யூ அங்கே அதிகம் இல்லையா? ஸோ என்னென்னா உங்களோட வேல்யூ உங்களுக்கு தெரியும் போதே நீங்கள் வந்து உங்களை விட லோவாக இருக்கிற விஷயத்துக்கு வந்து நீங்கள் ஆசைப்பட மாட்டீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களை லோவாக ட்ரீட் பண்ணுறவங்க கிட்ட நீங்கள் இருக்கவே மாட்டீங்க. ஸோ இதுதான் ஹாப்பியான ரிலேஷன்ஷிப்புக்கான முக்கியமான சைக்காலஜி. செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். உங்களை நீங்கள் ஹை லெவலில் ட்ரீட் பண்ணணும். அதுக்காக உங்களோட பர்சனை லோவாக நினைக்கணும் அப்படிங்கிறது அர்த்தம் கிடையாது. முடிஞ்சால் அவங்களையும் ஹீல் பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா ஹை லெவல் வைப்பில் இருக்கிறவங்க எப்பவுமே நமக்கான பர்சனை வந்து ஹீல் பண்ணி அந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து நல்லா கொண்டு போகணும்னு தான் நினைப்பாங்க. ஸோ அப்படி நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அவங்களையும் ஹீல் பண்ண ட்ரை பண்ணி உங்கள் ரிலேஷன்ஷிப்பையும் ஹீல் பண்ணும்போது உண்மையாலுமே சந்தோஷமான வாழ்க்கையை வாழ முடியும். இது என்னோட கண்ணோட்டம். அது மட்டும் இல்லாமல் இல்லை அவங்க என்னை ரொம்ப காயப்படுத்திட்டாங்க, அதுலேருந்து வெளியில் வந்து நான் சந்தோஷமாக வாழ்ந்தால் போதும், ஏன்னா அவங்கள பற்றி ஃபுல்லாக எனக்கு நெகட்டிவ் ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் தான் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் மூவ் ஆன் ஆகிக்கலாம். அந்த சாய்ஸ் வந்து உங்ககிட்ட தான் இருக்குது. ஆனால் உங்களுக்குள்ளே என்ன மிஸ்டேக் இருக்குதுங்கிறத கண்டுபிடிச்சி ஃபுல்லாக சரி பண்ணாதான் நீங்கள் போகிற இன்னொரு ரிலேஷன்ஷிப்பும் நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே பழைய ரிலேஷன்ஷிப்பை அப்படியே கொண்டு வரணும், பழசில் நான் எப்படி இருந்தனோ நாங்கள் பழைய மாதிரி நாங்கள் சந்தோஷமாக வாழணும்னு நிறையா பேர் கேட்குறீங்க. கண்டிப்பாக அட்ராக்ட் பண்ணும்போது, அதாவது ஹீலாகி வர ரிலேஷன்ஷிப் பழைய மாதிரி இருக்காது. ஏன்னா பழைய மாதிரி இருந்ததில் நிறையா மிஸ்டேக்ஸ் இருந்ததுனால தான் நீங்கள் ஒரு பிரிவையே சந்திச்சிங்க. ஸோ நீங்கள் புதுசாக அட்ராக்ட் பண்ணுற ரிலேஷன்ஷிப்பில் நீங்களே பாசிட்டிவாக ஹை லெவல் சோலாக மாறியிருப்பீங்க. அப்போ எப்படி நீங்கள் பழைய மாதிரி ரிலேஷன்ஷிப்பை அட்ராக்ட் பண்ணுவீங்க? கண்டிப்பாக அந்த ரிலேஷன்ஷிப் புதுசாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் புது ரிலேஷன்ஷிப்பை அட்ராக்ட் பண்ணுற மாதிரி தான் உங்களோட ஸ்பெசிஃபிக் பர்சனை நீங்கள் அட்ராக்ட் பண்ணணும். லைக் இப்போ தான் பார்க்குறீங்க, இப்போ தான் நீங்கள் அவங்கக்கிட்ட பழகுறீங்கிற மாதிரி ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் வைக்கும்போது தான் உங்களோட வைப்ரேஷன்ஸ் கரெக்ட் ஆகும். உங்களோட வைப்ரேஷன்ஸ் கரெக்ட் ஆகிட்டாலே அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணாலும் உங்களால் ஈஸியாக கரெக்டாக ரிப்ளை பண்ண முடியும், ரெஸ்பான்ஸ் பண்ண முடியும், அவங்கள நீங்கள் ஹேண்டில் பண்ண முடியும். இது கற்றுக்கிட்டீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக உங்களுக்கான பர்சனை நீங்கள் ஈஸியாக அட்ராக்ட் பண்ணிட முடியும். நான் இப்போவும் சொல்கிறது தான், எல்லாருக்குள்ளேயும் எல்லா கேரக்டர்ஸும் இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் அப்படின்னா அவங்களுக்குள்ள ஆண்கள் கேரக்டர்ஸும் வந்துருச்சு, ஆண்களுக்குள்ள பெண்கள் கேரக்டர்ஸும் வந்துருச்சு. ஸோ ஏன் இப்படி இருக்காங்கன்னு கொஷின் கேட்காம அவங்க கூட இருந்தால் உங்களோட ரிலேஷன்ஷிப் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்புங்க. உங்களுக்கான பர்சனை அட்ராக்ட் பண்ணணும்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் சொல்கிறேன். நீங்கள் நம்புனீங்கன்னா மட்டும்தான் அதுக்கேற்ற மாதிரி ஃபோக்கஸை உங்களால் கொண்டு போக முடியும். உங்களோட கோல்லையே நீங்கள் வந்து கன்ஃபியூஷனாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நிறைய காயங்களை தான் நீங்கள் மறுபடியும் மறுபடியும் அட்ராக்ட் பண்ணுவீங்க. உங்களோட ஸ்பெசிஃபிக் பர்சனை ப்ளேம் பண்ணுற மாதிரியே இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு என்னென்னா அவங்க என்ன சுச்சுவேஷன் ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிக்க ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா அவங்களுக்குள்ள ப்ராப்ளம்ஸ் இருக்குது. அதாவது வந்து அவங்க வந்து நீங்கள் தான் வாழ்க்கைன்னு நினைக்கிறாங்களா, இல்லை அவங்க வாழ்க்கையில் ஒரு பார்ட்டுன்னு நீங்கள் நினைக்கிறாங்களா அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கோங்க. அவங்க வந்து நீங்கள் தான் வாழ்க்கை அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களோட கண்ணோட்டம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ அந்த ரெண்டு எனர்ஜி மேட்ச் ஆயிடுச்சு அப்படின்னாலே கண்டிப்பாக நீங்கள் ரெண்டு பேரும் அட்ராக்ட் ஆயிடுவீங்க. இல்லை எனக்கு ஜஸ்ட் அவங்க என்னோட வாழ்க்கையில் ஒரு பார்ட்டு தான், நான் மற்ற எல்லாத்துலேயுமே கான்சன்ட்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதை அவங்களுக்கு சொல்லி புரிய வைங்க. அவங்களும் கரியரில் ஃபோக்கஸ் பண்ண வைங்க, ஹெல்த்தில் ஃபோக்கஸ் பண்ண வைங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து க்ரோ ஆகுங்க. ஏன்னா இங்கே நிறைய பேர் அப்படி தான் இருக்காங்க. பொண்ணுங்க மோஸ்ட்லி எப்படி இருப்பாங்க அப்படின்னா அவங்களுக்கு கிடைக்கிற ரிலேஷன்ஷிப் வந்து அதுதான் வாழ்க்கை, அது கிடைச்சிருச்சுன்னா நான் வாழ்க்கையில் என்ன வேணாலும் சந்தோஷமாக அனுபவிப்பேன் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. இப்போ இந்த கேரக்டர் வந்து என்னென்னா நான் நிறைய பாய்ஸ் கிட்டேயும் பார்க்குறேன். அவங்க தான் சொல்கிறாங்க எனக்கான அந்த பொண்ணு மட்டும் கிடச்சிருச்சுன்னா போதுங்க, வாழ்க்கையில் நான் எதை வேணாலும் சாதிப்பேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ அந்த பொண்ணுங்களோட மைண்ட் செட் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து நான் வீட்டில் நிறைய ப்ராப்ளம்ஸ் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கேன், அதை நான் சரி பண்ணாதான் வந்து உங்கள் கூட ஹாப்பியாக வாழ முடியும்னு நினைக்கிறாங்க. அப்போ அந்த பொண்ணு என்ன பண்ணுது, அங்கே இருக்கிற சுச்சுவேஷன் தான் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டியாக வைக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்கள நீங்கள் ஹை லெவல் எனர்ஜிக்கு போனால் தான் நீங்கள் அட்ராக்ட் பண்ண முடியும். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களை ஹீல் பண்ணுறதுக்கான முயற்சியில் இறங்குங்க. ஸோ சைக்காலஜி அப்படிங்கிறது லவ்வுக்கு ரொம்ப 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 முக்கியம். பொண்ணுங்களோட சைக்காலஜி வேறு, ஆண்களோட சைக்காலஜி வேறு. ஸோ உங்களை மாதிரியே அவங்க இருக்கணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா அங்கே ஏமாற்றம் மட்டும்தான் மிஞ்சும். ஸோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்கள மாற்றணுங்கிறதுக்கு பதிலாக ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து பாசிட்டிவாக மாறிக்கோங்க. ஸோ அந்த எனர்ஜியோட உங்களோட ஸ்பெசிஃபிக் பர்சன் வந்து மேட்ச் ஆவாங்களான்னு பாருங்கள். அப்போ கண்டிப்பாக நீங்கள் அட்ராக்ட் பண்ணும்போது ஈஸியாக அட்ராக்ட் பண்ண முடியும். இல்லை என்னன்னாலும் பரவாயில்ல, அவங்கள நான் மேரேஜ் பண்ணிவிட்டு கூட நான் ஹீல் பண்ணிப்பேன் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் மேரேஜையும் அட்ராக்ட் பண்ணலாம். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் ஹீல் பண்ணிங்கன்னா தான் அவங்க கூட லைஃப் லாங் ரிலேஷன்ஷிப் வந்து ஹாப்பியாக இருக்கும். இதை வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது ஒரு பொக்கிஷம் மாதிரி, அது மட்டும் கரெக்டாக அமைஞ்சிருச்சு அப்படின்னா வாழ்க்கையே சந்தோஷமாக இருக்கும். எல்லாருக்குமே அவங்கவுங்க ஆசைப்படுற மாதிரி நல்ல பர்சன் கிடைக்கணும் அப்படிங்கிறத நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேன். ஏன்னா ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு நல்ல விஷயம், அது ஒரு நல்ல ஃபீல் கொடுக்கக்கூடிய விஷயம். அது கரெக்டாக அமைஞ்சிருச்சுன்னா எல்லாருமே வாழ்க்கையில் சந்தோஷமாக இருப்பாங்க. ஸோ எல்லாத்துக்கும் பிரபஞ்சம் அவங்கவுங்களுக்கான ஸ்பெசிஃபிக் பர்சன் கூட சேர்த்து வைக்கணும்னு சொல்லி நானும் ப்ரேயர் பண்ணிக்கிறேன். நீங்களும் உங்களுக்கான முயற்சியில் இறங்குங்க. உங்களை ஃபஸ்ட்டு நீங்கள் நல்லா ஹீல் பண்ணி பாசிட்டிவாக மாற்றிக்கோங்க. நல்லா ஹாப்பியாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச பர்சனாக ஃபஸ்ட்டு நீங்கள் மாறுங்க. கண்டிப்பாக உங்களுக்கான பர்சனை யூனிவர்ஸ் கொண்டு வந்து கொடுப்பாங்க. எல்லாருக்கும் எல்லாமே நல்லது மட்டுமே நடக்கட்டும். Thank you, thank you, thank you friends. Thank you universe.